அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய தோட்டம் வந்து எண்பது சென்டில் இருக்கக்கூடிய தோட்டம். இந்த பந்தல்களில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நாம் என்ன விவசாயம் பண்ணியிருக்கோம்னாக்கா இந்த முறை அதை பற்றி பார்க்கலாம். நாம் இந்த முறை நம்ம கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளாக நம்ம இந்த தோட்டக்கலை விவசாயம் காய்கறிகளை விளைவிச்சிட்டு இருக்கோம். இந்த பதினஞ்சு வருஷத்தில் முதல் முறையாக ஒரு தோட்டம் நடவு பண்ணோம். அதில் வந்து ரெண்டு ரகங்கள் நடவு பண்ணது கிடையாது. அதாவது ஒரு செடி பாகற்காயும் ஒரு செடி புடலங்காயும் நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நடவு பண்ணியிருக்கும் பொழுது என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி காய்களுடைய விலை வந்து பீர்க்கங்காயும் பாகற்காயும் மட்டும்தான் நமக்கு அதிகமான அளவுக்கு விலை விற்கிது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா புடலங்காயோடைய விலை வந்து வீச்சா போகுது. இப்போயும் நம்மக்கிட்ட புடலங்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி புடலங்காயோட விலை வந்து ஆறு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு தான் நமக்கு போகுது. அதில் ஒரு விவசாயிக்கு ஒரு நாலு ரூபா வரைக்கும் கிடைக்குதுன்றது இந்த விலையில் விவசாயம் பண்ண முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுடைய தோட்டத்தில் ஒரு புது முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த முயற்சியில் அதிகப்படியான அளவுக்கு ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். இப்போ நம்ம பாகற்காயும் புடலங்காயும் நடவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து நமக்கு வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாகற்காயோடைய சைஸ் வந்து அதிகமான அளவுக்கு வளரலை. புடலங்காய் வந்து பந்தல்களை உச்சி எட்டிடுச்சு. பாகற்காய்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் நின்றுட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கண்களுக்கு தெரியல, இந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம செடிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், புடலங்காய்க்கும் பாகற்காயும் பாகற்காய் செடி சென்டராக இருக்கிறது வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. அதாவது பாகற்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான அளவுக்கு நாட்கள் எடுத்துக்கும், செடிகள் வளர்கிறதுக்கான டைமிங் அதிகமானதாக இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இப்போ இந்த மாதிரியான நேரங்களில் நம்ம இந்த மாதிரி நடவு பண்ணுறதுல பாகற்காய் கூட வந்து நம்ம புடலங்காய் அறுவடை பண்ண முடியாது. ஏன்னா புடலங்காய் வந்து ஒரு நுட்பமானது. அதில் வந்து நம்ம பாகற்காய்களில் முள் முள்ளாக இருக்கும். அதில் போட்டோம்னா காய்களில் வந்து சீக்கிரமான அளவுக்கு டேமேஜ் ஆகிரும். அதனால் வந்து நம்ம புடலங்காய் கூட பாகற்காய் அறுவடை பண்ண முடியாது. அப்போ அறுவடை பண்ணுறதுக்கான டைமிங் வந்து அதிகமானதாகிடும். இப்போ நீங்கள் ஒரு தடவை வந்து புடலங்காய்களை மட்டும் அறுவடை பண்ணணும், ஒரு தடவை பாகற்காய்களை மட்டும் அறுவடை பண்ணணும். இந்த மாதிரி நடவு பண்ணும்போது நம்மளுடைய வேலைகள் கடினமானதாலும் விவசாயம் கொஞ்சம் லாபகரமானதாக இருக்குன்றதுனால தான் இந்த மாதிரி நடவு பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நாம் நடவு பண்ணியிருக்கோம் அந்த எண்பது சென்ட்டுகளில் மட்டும் இரண்டு ரகம் அந்த புடலங்காய்கள் நடவு பண்ணியிருக்கோம், இரண்டு ரகம் பாகற்காய்கள் நடவு பண்ணியிருக்கோம். ஒரே ரகத்தில் நம்ம குதிரை சவாரி செஞ்சோம்னா நமக்கு பெரும்பாலான நேரங்களில் தோல்வி மட்டும்தான் கிடைக்குது. அதனால் ஒரு ரகம் வந்து புடலங்காயில் கோவையில் ஈஸ்ட் வெஸ்ட் குட்டை ரகமும், அதுக்கப்புறம் நோனி சீட்ஸ்லேருந்து ஏமான்ற ரகமும் நடவு நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பாகற்காய்களை பொறுத்த வரைக்கும் அதாவது சிஞ்சண்டாவில் வல்வான்ற ரகமும் யூனிசெம்மில் ஒரு ரகமாக நடவு பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ரகத்துலேயும் யூனிசெம்மில் வந்து கொஞ்சம் வைரஸ்கள் தெரியுது. அதே போல் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஞ்சண்டாவில் வந்து நமக்கு வைரஸ் நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம வ சிஞ்சண்டாவில் தான் அதிகமான அளவுக்கு நம்ம செடிகள் நடவு பண்ணிக்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் செடிகளுடைய ஃப்ரெஷ்னஸ் தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு. புடலங்காய்களும் நல்ல ஒரு சிறப்பான அளவுக்கு வளர்ந்துருக்கு. புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் எந்த ஒரு சீதோஷ நிலையிலையும் நமக்கு மகசூலை கொடுக்கக்கூடியது. ஆனால் மற்ற ரகங்கள்லாம் அப்படி கிடையாது. நம்ம வெயில் அதிகமாக இருந்தாக்கா ஒரு சில ரகங்கள் காய்கள் காய்க்காமல் போயிடும். அந்த மாதிரி நாட்களில் நம்ம இந்த மாதிரியான விவசாயம் வந்து சிறப்பானதாக இருக்கும். இப்போ பாகற்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வைரஸ் நோய் அதிகமான அளவுக்கு வந்தால் பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வந்து இந்த நாட்களில் நம்ம பாகற்காயை கீழே பிடிங்கி கிடச்சிட்டு புடலங்காய்களை மட்டும் காய்களை அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு விவசாயத்தை செய்யறதுக்கு அதிகப்படியான காசுகள் செலவு பண்ணி பண்ணுறோம். அந்த காசுகள் திரும்ப எடுக்கலைன்னா ஒரு விவசாயினுடைய நிலைமை மோசமானதாக மாறிடும். அந்த மோசமான நிலைமையை கொஞ்சம் தவிர்த்துக்கலான்றதுக்காக இந்த மாதிரி நடவு பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு பாசிபிலிட்டியாக இருக்குது. செடிகளும் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இப்போதைக்கு நம்ம இருக்க வேண்டிய ஒரே ஒரு என்ன விஷயம்னா இந்த களைகள் தான் நமக்கு தொந்தரவு இருக்குது. இந்த களைகளை எடுக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செடிகளுக்கு அருகாமையில் எந்த அளவுக்கு களைகள் முளைச்சிருக்கு அந்த மல்சிங் சீட்டு ஓரமாக அந்த களைகளை நம்ம வண்டிகளில் கூட எடுக்க முடியல. அதனால் இப்போ என்ன பண்ணோம், இன்னொரு சால் உழவு ஓட்டிட்டு நம்ம இருக்கக்கூடிய களைகளை ஆட்களை வச்சு களைகளை அகற்றணும். இன்றைக்கி ஆட்கள் பற்றாக்குறையில் இன்றைக்கி விவசாயம் செய்கிறதே கஷ்டமானதாக இருக்குது. நம்ம அடுத்த முறை வந்து இன்னும் நவீன முயற்சிகளை செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஏன்னா ஐந்து அடி ஆறு அடிக்கு இருக்கக்கூடிய இந்த மல்சிங் சீட்டுகளை போட்டு விவசாயம் பண்ணணும். ஏன்னா ஆட்களுடைய தேவையை குறைச்சி இன்றைக்கி விவசாயம் பண்ண மட்டும் தான் இன்றைக்கி விவசாயத்தில் வெற்றி அடைய முடியுன்றது தான் ஒரு விஷயம். இந்த செடிகள்லாம் ஆல்மோஸ்ட் கட்டி முடிச்சுட்டோம். இன்னும் வந்து இரண்டு வரிசைகள், இருபத்தி ஆறு வரிசைகளில் இன்னும் இரண்டு வரிசைகள் மட்டும் தான் கட்டணும். இதை கட்டி ஏற்றி வச்சுருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த விவசாயம் எப்படி வெற்றி கொடுக்குதான்றதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.